Praise God. உங்களை சந்திப்பில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். மத்தேயு 22ஆம் அதிகாரம் 39 வசனம் சொல்கிறது, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவதைப் போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாய் என்று பரிசுத்த வேதம் தெளிவாக சொல்கிறது. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறதைப் போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. ரெண்டு விஷயங்கள், உன்னிடத்தில், பிறனிடத்தில். அப்போ உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவதைப் போல நீ பிறனிடத்திலையும் அன்பு கூறணும் இல்லையா? அப்போ ஆண்டவர் என் மேலே நம்பிக்கை வச்சிருக்காரு, என் மேலே அன்பு கூறுறாருன்னா நான் மற்றவன் மேலே நான் அன்பு கூறணும் இல்லையா? ஆண்டவர்கிட்ட நம்ம அன்பை எதிர்பார்க்குறோம். அதே நேரத்தில் நான் பிற இடத்துல அன்பு கூறாமல் இருந்தால் என்ன பிரயோஜனம்? என் வாழ்க்கையில் ஒரு பிரயோஜனமுமே கிடையாது. ஸோ என்னுடைய ஊழிய பயணத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் பல விதமான அற்புதங்களை எனக்கு செஞ்சிருக்காரு. அது சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு அற்புதங்களை செஞ்சிருக்காரு. ஆனாலும் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றத்தக்கதாக நானும் எதையாவது செய்யணும் இல்லையா? ஹல்லேலூயா. என் அன்பான தேவ ஜனமே, அப்போது சில நேரங்களில் நான் சைக்கிளில் வந்து ஹைவேல போகும்போது இந்த மனநல பாதிக்கப்பட்டவங்களை நான் பார்ப்பேன். பார்த்த உடனே எனக்கு தோணும், எதையாவது அவங்களுக்கு செய்யணும். ஒன்று ஒரு தண்ணி பாட்டிலாவது, அட்லீஸ்ட் ஒரு தண்ணி பாட்டிலாவது வாங்கி கொடுப்பேன் அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு. அட்லீஸ்ட் ஒரு தண்ணி பாட்டிலாவது வாங்கி, ஏன்னா தண்ணி குடித்தாங்களா என்னென்னு கூட தெரியாது. ஏன்னா என் ட்ராவலுக்கு தேவையானது மெயினாக தண்ணி தான். அப்போ ஒரு நாளைக்கு நான் ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் 4 லிட்டர் தண்ணி குடிக்கணும் நான் சைக்கிளில் ட்ராவல் பண்ணும்போது. எனக்கு தேவையானது தண்ணி தான். அப்போ எனக்கு தண்ணியோட தேவை எவ்வளோ முக்கியத்துவன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்போ நான் ட்ராவல் பண்ணும்போது இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை யாரையாவது பார்த்தேன்னா முதலாவது அவங்களுக்கு ஒரு தண்ணி கொடுப்பேன். அது ரொம்ப முக்கியமானது. ஸோ அது எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் சில நேரம் வாங்கிட்டு நான் காத்திருப்பேன், அவங்க என் ரூட்டில் வாராங்களான்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஒரு கதைன்னு மட்டும் சொல்கிறேன், கவனிங்க. ஸோ நான் பீகார்னு நினைக்கிறேன். பீகாரில் நான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு இளைஞனை நான் சந்திக்கிறேன். ஒரு இளைஞன், ஒரு சின்ன ஒரு பையனை சந்திக்கிறேன். ஒரு டீனேஜ் பையனை நான் சந்திக்கிறேன். அவன் என்ன பண்ணுறான்னா இந்த குப்பை பொறுக்கிற தொழில் தான் செஞ்சுட்டு இருக்கிறான். எனக்கு அவனுக்கு எதையாவது செய்யணும் அப்படின்றது ரொம்ப ஒரு இது, என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ நான் அவனை தாண்டி போயிட்டேன். ஒரு இடத்துல வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறேன் அவனுக்காக. என் பக்கத்தில் வந்து குப்பையை பொறுக்கிட்டு இருக்கேன். இப்போ என் பக்கத்து வந்துட்டான், குப்பையை பொறுக்கிட்டு இருக்கான். அப்போ அவன்கிட்ட கேட்டேன், உன் பேர் என்ன, நீ என்ன என்னன்னு கேட்கும். உங்கள் அப்பா அம்மா கேட்டால், அப்பா அம்மா கிடையாது, எங்கே தங்கியிருக்கேன்டா, ரயில்வே பிளாட்ஃபார்மில் தங்கியிருக்கேன் இப்படின்ற எல்லா கதையும் சொல்கிறான். அப்போ நான் கேட்டேன், நீ காலம் ஏதாவது சாப்பிட்டியான்னு கேட்டவளைக்கு அவன் சொன்னான், எதுவுமே நான் சாப்பிடல. சரி, நான் உனக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன், நான் அந்த இங்கே ஏதாவது ஹோட்டல் பக்கத்தில் இருக்கான்னு கேட்டேன். அவன் சொன்ன கொஞ்சம் தூரத்தில் ஒரு ஹோட்டல் இருக்குன்ட்டான். நான் அந்த ஹோட்டல் பக்கம் நான் நிற்கிறேன், நீ அங்கே வா, நான் உனக்கு எதாவது நான் வாங்கி கொடுக்குறேன்ட்டேன். அந்த ஹோட்டல் பக்கத்தில் நான் வெயிட் பண்ணி நின்றுட்டே இருக்கேன். இவன் கொஞ்ச நேரம் கழித்து நடந்து நடந்து வர, ஏன்னா நான் சைக்கிளில் போகிறேன், இவன் நடந்து வரணும். இவன் அந்த குப்பையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த பக்கத்தில் அங்கே வந்துட்டான். அது பக்கத்தில் வந்த உடனே நான் சொன்னேன், சரி குப்பையெல்லாம் என் சைக்கிள் பக்கத்தில் வை, நமக்கு எதாவது சாப்பிடணும்னு சொல்லிட்டு நான் அந்த ஹோட்டல்காரன்ட்ட 2 சப்பாத்தியும் ஒரு முட்டை பொரியலும் அவர்கிட்ட ஆர்டர் பண்ணேன். ஸோ அதை சொன்னார், கொஞ்சம் டைம் எடுக்கும் பண்ணுறதுக்குன்னு சொன்னார். சார் அந்த நேரத்தில் ஒரு டீ குடிக்கணும்னு சொல்லி டீ குடிக்கிறதுக்கு பக்கத்தில் ஒரு கடையில் டீ இருந்துச்சு. டீ குடிக்கிறதுக்காக அந்த டீ கடைக்கு போனேன். அந்த டீ கடைக்கு டீ குடிக்க போனால் என்னென்ன பார்த்தீங்கன்னா, டீ சொன்னேன், 2 டீ சொன்னேன். டீ கொடுத்தான். எனக்கு அவன் கையில் கொடுத்தான். அந்த குப்பை பறக்கிற அந்த தம்பிக்கு கையில் அந்த டீயை கொடுக்கல. ஏன்னா குப்பை பறக்கிறவன், அதனால் கையில் டீயை கொடுக்க மாட்டாங்களா, கீழே வச்சு கொடுத்தாப்புல.
எனக்கு அது பார்த்தா ரொம்ப இதாக இருந்துச்சு. இந்த இன்னைக்கு இவ்வளோ நூற்றாண்டு விஞ்ஞானம் வளர்ந்துருக்கு, அறிவியல் வளர்ந்துருக்கு, தொழில்நுட்பங்கள் வளர்ந்துருக்கு, கல்வி வளர்ச்சி வளர்ந்துருக்கு, பொருளாதாரம் வளர்ந்துருக்கு, எல்லாமே வளர்ந்துருக்கு, லைஃப் ஸ்டைல் வளர்ந்துருக்கு, எல்லாம் வளர்ந்துருக்கு. பிற்பாடாக இன்றைக்கும் உயர்வும் தாழ்வுன்ற ஜாதி வித்தியாசத்தை பார்க்குறாங்க. ஏன்னா குப்பை பறக்கிற பையனால் அவங்க கையில் கப்பை டீயை கொடுக்காம கீழே வச்சு கொடுத்தாப்புல. எனக்கு பார்த்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு சரி, நான் அந்த கீழே வச்ச கப்பை நான் எடுத்து அந்த பையனை கையில் கொடுத்தேன். அப்போ உன்னிடத்துலையும் அன்பு கூறுறதே இல்லை, பிற இடத்துல அன்பு கூறணும் இல்லை. என் ஆண்டவர் நேசிக்கிறார் என்றால் நான் அதே போல் மற்றவனை நான் நேசிக்க வேண்டும். டீயை குடித்தான், சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்து என்ன, இன்னொரு கப் டீ வேணுமான்னு கேட்டேன், இல்லை வேண்டான்ட்டான். அதுக்கிடையில் அந்த 2 சப்பாத்தியும் முட்டை பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. அதையும் வாங்கி கொடுத்தேன், சாப்பிட்டான். இது அங்கே இருந்தவங்கெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே இருந்தாங்க. நான் அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை பேசவும் இல்லை, ஒன்று கண்டுக்கிடவே இல்லை. இது அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறாங்க. கடைசியாக நான் என்ன பண்ணிட்டேன்னா, அவனுக்கு அதுவும் வாங்கி கொடுத்தேன், அதுவும் திருப்தியாக சாப்பிட்டேன். கேட்டேன், நான் இன்னும் எனக்கு சப்பாத்தி வேணுமான்னு கேட்டேன். இல்லை வேண்டாம், எனக்கு இதே வயிறு நிறைஞ்சிடுச்சுன்னா. அவன் வயிறு நிறைஞ்சிடுச்சான்னு சொன்ன உடனே எனக்கு வயிறு நிறைஞ்சிருச்சு, எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு சாப்பாடுக்கு வழி இல்லாத குப்பை பொறுக்கிற ஒரு இளைஞனுக்கு, ஒரு சின்ன ஒரு பையனுக்கு என்னால் அன்றைக்கு ஒரு சாப்பாடு கொடுக்க முடியும்னா உங்களால் எவ்வளோ பெரிய காரியங்களை செய்ய முடியும் இல்லையா? அப்போ உன்னிடத்துலையும் அன்பு கூறுவதை போல பிறரிடத்துல அன்பு கூறுன்னு ஆண்டு சொன்னதுக்கு காரணம் அப்படிதான். அப்போ ஆண்டவர் என்னுடைய தேவையை சந்திக்கிறார் என்றால் பிறருடைய தேவையை நான் சந்திக்க வேண்டும், பிறருக்கு நான் உதவ வேண்டும். ஆண்டவர் எனக்கு உணவை கொடுக்கிறார் என்றால் உணவில்லாதவனுக்கு உணவை கொடுப்பதற்காக தான் ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்து என்னை வழி நடத்தி கொண்டே இருக்கார். அப்போ ஆண்டவர் என்னை வழி நடத்துகிறார் என்றால் அதை செய்வதற்காக நான் ஆயத்தமாக வேண்டும். நான் என்னை நேசிப்பதை போல நான் பிறரை நேசிக்க வேண்டும். நேசிப்பதுதான் தேவன் எனக்கு கொடுத்த பிரதான கட்டளை ஒரு கட்டளையாக இருக்கிறது. உன்னை போல் பிறரை நேசிக்க வேண்டும் என்று சொன்ன தேவன் சிலுவையில் அடிக்கப்பட்டு குற்றீராக தொங்குற வேளையில் பிறரை மன்னிப்பதற்கான அந்த அன்பு அவருடைய உள்ளத்தில் வந்தது என்றால் அந்த மன்னிப்பின் அன்புதான் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் தேவையாக இருக்கிறது. பிறரை மன்னிக்கிற ஒரு அன்பு வேணும் நம்முடைய வாழ்க்கையில. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய காரியங்களை செய்ய சித்தமாக இருக்கிறார் என்றால் நம்முடைய வாழ்க்கையில அதை செய்வதற்கு சித்தமாக இருக்கிறார். அந்த சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்ப சித்தத்தை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்றால் முதலாவது தேவனுடைய ராஜ்யனுடைய நீதியை தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. அது மட்டுமல்லாமல் அன்பை குறித்து ஆண்டவர் பல முறையில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். விசுவாசத்தை காட்டிலும் அன்பு பெரியது. எனக்கு குணமளிக்கிற வரங்கள் இருந்த காட்டிலும், எனக்கு பொருளாதார வசதிகள் இருக்கிறதை காட்டிலும் எல்லாவற்றுக்கும் மேலாக அன்பு பெரியது என்று சொன்ன ஆண்டவர் அந்த அன்பை பிறருக்கு நாம் காமிக்க வேண்டிய ஒரு பெரிய இதில் இருக்கும். அன்பான தெய்வமே, ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.